ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு Thiruppavai யில மூன்றாவதும் நான்காவதும் பாட்டு நம்ம பாடலாம். நான் சொல்லித்தரேன், திருப்பி டூ டூ டைம்ஸ் சொல்லி பழகலாம், சரியா?
ஓகே குருஜி.
இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த
ஓங்கி உலகளந்த, ஓங்கி உலகளந்த
உத்தமன் பெயர் பாடி,
உத்தமன் பேர் பாடி, உத்தமன் பேர் பாடி,
நாங்கள் நம் பாவைக்கு
நாங்கள் நம் பாவைக்கு, நாங்கள் நம் பாவைக்கு
சாற்றி நீராடினால்,
சாற்றி நீராடினாள், சாற்றி நீராடினாள்.
தீங்கின்ற நாடெல்லாம்
தீங்கின்ற நாடெல்லாம், தீங்கின்ற நாடெல்லாம்
திங்கள் மும்மாரி பெய்து,
திங்கள் முன்மாரி பெய்து, திங்கள் முன்மாரி பெய்து,
ஓங்கு பெரும் சென்னல்
ஓங்கு பெரும் சென்னல், ஓங்கு பெரும் சென்னல்,
ஊடு கயலுகள,
ஊடு கயலுகள, ஊடு கயலுகள,
பூங்குவளை போதில்
பூங்குவளை போதில், பூங்குவளை போதில்,
பொறிவண்டு கண் படுப்ப,
பொறிவண்டு கண் படுப்ப, பொறிவண்டு கண் படுப்ப,
தேங்காதே புக்கிருந்து,
தேங்காதே புக்கிருந்து, தேங்காதே புக்கிருந்து,
சீர்த்த முலை பற்றி
சீர்த்த முளை பற்றி, சீர்த்த முளை பற்றி,
வாங்க குடம் நிறைக்கும்,
வாங்க குடம் நிறைக்கும், வாங்க குடம் நிறைக்கும்,
வள்ளல் பெரும் பசுக்கள்
வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள்,
நீங்காத செல்வம்
நீங்காத செல்வம், நீங்காத செல்வம்,
நிறைந்தேலோர் எம்பாவாய்.
நிறைந்தேலோர் எம்பாவாய், நிறைந்தேலோர் எம்பாவாய்.
இப்ப வந்து இதனுடைய மீனிங் என்னன்னு தெரியுமா? சொல்லட்டுமா, கேக்குறீங்களா?
ஓகே குருஜி.
இப்ப வந்து ஒரு நிமிஷம் சவுண்டு. இப்போ வந்து நான் சொல்றேன் என்னன்னு கவனிச்சுக்கோங்க. குறுகிய வடிவத்தில் தோன்றி வானளாவி உயர்ந்து வளர்ந்து மூன்று உலகங்களையும் தன் வடிவங்களால் அளந்த நாராயணனின் திருப்பெயர்களை துதித்து நாம் நம் பாவைக்கு நோன்பெடுத்து நீராடினால் நாடெங்கும் எவ்விதமான தீமையும் இன்றி மாதந்தோறும் 3 முறை மழை பொழியும். அதனால் உயர்ந்து வளர்ந்த நெற்பயிர்களுக்கு நடுவில் மீன்கள் துள்ளி விளையாடும். அழகிய நெய்தல் மலரின் புள்ளிகளை உடைய வண்டுகள் உறங்கும். மாட்டுத் தொழுவத்தில் புகுந்து சலிப்பின்றி பொருந்தி இருந்து ஆயர் பசுக்களின் பருத்த மடிக்காம்புகளை இரண்டு கைகளாலும் பிடித்து கறக்க வேண்டிய மட்டும் குடங்களை பாலால் நிறைக்கும் கொடைத்தன்மை வாய்ந்த பசுக்கள் மிகும். இவ்வாறு குறைவில்லாத செல்வம் நாட்டில் நிறைந்து விளங்கும். இப்படி ஆண்டாள் பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லியிருக்கிறார். அதானது இந்த ஸ்ரீ நாராயணனை நம்ம எப்படி வேண்டினாலும் மும்மாரி பெய்யும், நிறைய வயல்வெளிகளில் நிறைய வயல்கள் எல்லாம் நிறைய விளைச்சல் கிடைக்கும், எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். அந்த பசுமை நிறைந்த இதை மாடுகள் சாப்பிட்டு நிறைய பால் கொடுத்து ஆயர்பாடியில் இருக்கிறவங்களுக்கு தீராத செல்வம், நிறைய செல்வ வளம். மாடு இருந்துன்னா பால், தயிர், வெண்ணெய், நெய், அதுபோல் நெல், பயிர் எல்லாமே கிடைச்சி எல்லா வளங்களும் கிடைக்கும். இந்த நோன்பை நாம இருக்கலாம் அப்படின்னு ஸ்ரீ ஆண்டாள் சொல்றாங்க. சரியா? நீ அடுத்த பாட்டு நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? பாய். ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.